ஒருவன் ஸ்ரேயஸ் அடையணும் அப்படின்னா பாரத தேசத்தை கலாச்சாரத்தை பார்த்துதான் அவன் தெரிஞ்சுட்டாதான் அவன் ஸ்ரேயஸ் அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த மாதிரி ஒரு வைதிக கர்மாவை சரியானபடி பண்ணணும் அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்பா சொல்லுவார், கிரகஸ்தாள் எத்தனையோ தனிக்கால் இருக்கா, பல கோடி ரூபாய் செலவு பண்ணி காரியங்களை நடத்துறவா இருக்கா. அவளுடைய ஆத்து காரியம் அல்லது பொது காரியம் அவ ஒழுங்கா பண்ணணும்னா அதை எப்படி தெரிஞ்சுக்கணும்னா வைதிகாலத்துல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். வைதிகாலத்துல அவர் தன் குழந்தைக்கு பண்ணக்கூடிய உபநயனம், அவர் தன்னுடைய ஆத்துக்கு வீட்டுக்கு பண்ணக்கூடிய கிரகப்பிரவேசம், அவர் பொண்ணுக்கு பண்ணக்கூடியதான கல்யாணம், இப்படி வைதிகாருடைய சரிய அதுல வந்து நீங்க பாருங்க, அவர் எப்படி செலவழிக்கிறார், எதற்கு செலவழிக்கிறார், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார், எப்படி அது நடக்கிறதுன்னு அதை வந்து பாருங்க. சிராத்தம் வரைக்கும் சிராத்தம் வைதிகாலத்துக்கு வந்து கிரகஸ்தாலாம் பாருங்க. அப்பா வந்து வேதஸ்ரீன்னு லௌகிக ஸ்ரீன்னு தான் நடத்துறார். வைதிக ஸ்ரீ எல்லாருக்கும் தெரியும், இன்னும் பல ஸ்ரீ இருக்கு. லௌகிக ஸ்ரீ, லௌகிக ஸ்ரீ 1 2 3 4ன்னு இருக்கு நிறைய. அது மாதிரி வேதஸ்ரீ, இன்னும் ஸ்தோத்திரஸ்ரீ, இன்னும் மகிழாஸ்ரீ, பிரயோகஸ்ரீ, சாஸ்திரஸ்ரீ, ஸ்ரௌத கல்பஸ்ரீ, இந்த மாதிரி பல சம்ஸ்தானங்கள் இருக்கு. இதுல அந்த லௌகிக ஸ்ரீல அவ ஆயிரக்கணக்கான பேர் இருக்கா. அவெல்லாம் வார வாரம் குறிப்பிட்ட நபர்கள்லாம் வருவா. அந்த குரூப்பெல்லாம் போடுவார். சிராத்தம் நடக்கிறதுன்னா வாங்கோ எல்லாரும், பிராமணா தானே வந்து பார்க்கலாமே, பார்க்க கூடாதுன்னு இல்லையே. மாதிரி ஆத்துல இஷ்டி நடக்கும், எல்லாரும் வந்து பாருங்கோம்ப. ஆத்துல அப்பா 6 10 மாசம் இஷ்டி பண்ணிட்டு இருந்தார், அக்னிஹோத்திரம் பண்ணிட்டு இஷ்டி நடந்துட்டு இருந்தது. இப்படி எல்லாரையும் வந்து பாருங்கோன்னு சொல்லுவார். பிரதம அன்னைக்கு ஆகமே வழிஞ்சு ரொம்ப 100 பேர் 120 பேர் இருப்பா. எல்லாரும் என்ன எப்படி இஷ்டி நடக்கிறதுன்னு பார்க்கட்டுமே, இஷ்டின்னு ஒண்ணு இருக்கு, அக்னிஹோத்திரம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோமே, அப்பதான் ஜென்மால தெரிஞ்சுக்க போறேன். அந்த மாதிரி தான் ஒரு காரியத்தை லௌகிகாரா இருக்கிறவா ஒரு காரியம் நம்ம எப்படி நடத்தணும், நம்ம ருத்ரேகாசி எப்படி பண்ணிக்கணும், நம்ம மகாருத்ரம் பண்ணணும்னா எப்படி பண்ணணும், ஒரு அதிருத்ரம் நடத்தணும்னா எப்படி நடத்தணும் அப்படின்னா எங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? புஸ்தகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிற சக்தி உங்களுக்கு இருக்கா? இந்த ஜென்மால முடியாது இல்லையா? அப்ப வாத்தியார் சொன்னா மட்டும் இல்லாம புரியவும் புரியாது, புரிஞ்சுக்கிற சக்தியும் நம்மளுக்கு இல்லை. அப்ப வைதிகா நடத்துற இடத்துக்கு போய் பார்க்கணும், அவ எப்படி நடத்துறா, எப்படி ஆர்கனைஸ் பண்றா, வைதிகால்லாம் எப்படி ட்ரீட் பண்றா, எவ்வளவு மரியாதை கொடுக்குறா, எப்படி நடத்துறாருன்னு அங்க போய் பார்க்கணும். அந்த மாதிரி எல்லாருக்கும் திருஷ்டாந்தமாக.